மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இயல் இரண்டில் இயற்கை பற்றி பார்க்க போகிறோம். இயற்கையில் வந்து விலங்குகளின் உலகம், உரைநடை. இதுக்கு முன்னாடி வந்து கவிதை பேழையில் வந்து காடு அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் அப்படின்னு ரெண்டு லெசன் பார்த்துருக்கோம். இப்போ இன்றைக்கி வந்து உரைநடை, இது விலங்குகளின் உலகம் அப்படிங்கிற உரைநடை பார்க்க போகிறோம். இயல் இரண்டு, உரைநடை உலகம், விலங்குகள் உலகம். மாணவர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிறது விலங்குகள் உலகம். இப்போ விலங்குகள் உலகம் அப்படின்னாவே இப்போ விலங்குகளை வந்து நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாம். காட்டு விலங்குகள், வீட்டு விலங்குகள்னு சொல்கிறோம். இப்போ வீட்டு விலங்குகள்லாம் எங்கே வசிக்கக்கூடியதுன்னா நம்ம வீடுகளில் அதுக்குன்னு நம்ம ஒரு தனித்தனி மாடுனா ஒரு கொட்டகை, இந்த மாதிரி அதற்கு ஒரு இடம் இருக்கும். அதுபோல் வந்து விலங்குகள் இப்போ காட்டு விலங்குகள் அப்படின்னா அதற்கு வசிப்பிடம் எங்கே அப்படின்னாக்கா காடு தான் அதுக்கு வீடு. இப்போ நம் முன்னோர் நம் முன்னோர்கள் வந்து எங்கே இருந்தாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டில் ஆதி காலத்துலலாம் வந்து காடுகளில் தான் அவங்க அதிகமாக வசித்தாங்க. அப்போ காடுகளில் இருக்கும்போது என்ன செஞ்சாங்க அப்படின்னா மலை குகைகளில் நம்மளாம் இப்போ வந்து வீடு கட்டியிருக்கோம். அப்போ அவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்னா மலை குகைகள்லையும் மரங்களில் அடர்ந்த பகுதிகளோட இதுலேயும் அவங்க வாழ்ந்து வந்தார்கள். அப்புறம் படிப்படியாக வளர்ச்சி அடையும் போது அவங்க உணவுக்காக பழங்கள், கனிகள் இதெல்லாம் பறித்து சாப்பிட்டாங்க. அடுத்து தன்னோட உடம்பை மறைக்கிறதுக்காக இலைத்தழைகளை அணிந்து கொண்டார்கள். இது போல் நாகரிகம் கொஞ்சம் கொஞ்சமாக வளரத் தொடங்கியது. இப்போ மனிதர்களும் அப்போ என்ன செஞ்சாங்க, விலங்குகள் மாதிரி காடுகளில் தான் இருந்தாங்க. இப்போ விலங்குகளோட உலகம் எது அப்படின்னா காடு. கவனிங்க, வளம் நிறைந்த நிலம், அடர்ந்த மரம், செடி கொடிகள், நன்னீர், நறுங்காற்று என அனைத்தும் நிரம்பியது காடாகும். இது பறவைகள், விலங்குகள், தாவரங்கள் போன்ற பல்லுயிர்களின் வாழ்விடமாகும். காடுனா எதை சொல்கிறோம் அப்படின்னா எங்கே வளம் நிறைந்த பகுதியாக இருக்குதோ அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா காடுங்கிறோம். அப்போ வளம் நிறைந்த பகுதினா என்ன இருக்கணும்? நிலம் நல்லா இருக்கணும், செடி கொடிகள், நன்னீர், நறுங்காற்று இதெல்லாம் இருக்கிறத தான் நம்ம என்ன சொல்லுவோம், வளம் நிறைந்த பகுதி அப்படிம்போம். இதெல்லாம் நிரம்பியது தான் காடாகும். இது வந்து இந்த காட்டில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா பறவைகள், விலங்குகள், தாவரங்கள் போன்ற பல்லுயிர்களின் வாழ்விடம். பல்லுயிர்கள்னா என்ன? சின்ன சின்ன பூச்சிகள், வண்டுகள், இதனோட வாழ்விடம் எது அப்படின்னா காடுகள் ஆகும். கவனிங்க, பறவைகள், விலங்குகள், தாவரங்கள் போன்ற பல்லுயிர்களின் வாழ்விடமாகும். காடுகளின் செழிப்புக்கு காட்டுயிரிகள் உதவுகின்றன.
மனிதனோட முதல் இருப்பிடம் எது சொன்னேன்? காடு தான். அப்புறம் தான் என்ன பண்ணோம், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைஞ்சு மரபு தொடர்ச்சியாக நம்ம காட்டை விட்டுட்டு இப்போ வீட்டுக்கு வந்திருக்கிறோம். அதன் மரபு தொடர்ச்சியாக தான் காட்டை பற்றியும் காட்டு விலங்குகள் பற்றியும் அறியும் ஆர்வம் மனிதர்களிடம் இன்றும் தொடர்கிறது. காட்டு விலங்குகளின் உறைவிடமான முண்டந்துறை புலிகள் காப்பகத்துக்கு ஒரு உலா வரும். அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா முண்டன் முண்டந்துறை அப்படிங்கிற புலிகள் காப்பகத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வகுப்புல எல்லாம் கிளாஸ்ல எல்லாம் என்ன செய்வோம் அப்படின்னாக்கா ஒப்படைவு கொடுப்போம். எப்படின்னாக்கா ஏதாவது படத்தொகுப்பு உருவாக்கிட்டு வாங்க, எழுதிக்கிட்டு வாங்க, விலங்குகளை பற்றி எழுதிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவோம். அதுபோல் ஆதினிங்கிற வந்து உங்களை போல் ஒரு மாணவி, ஏழாம் வகுப்பு படிக்கிற மாணவி, அவளுக்கு வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஆசிரியர் வந்து ஒரு இது கொடுக்குறாங்க, தொகுப்பு புகை புகைப்பட தொகுப்பு ஒன்று உருவாக்க சொல்லியிருக்காங்க. என்ன புகைப்பட தொகுப்புனா விலங்குகளை பற்றிய புகைப்பட தொகுப்பு ஒன்று உருவாக்கிட்டு வரணும் சொன்னோன்னே இவ என்ன பண்ணுறா, தன்னோட அம்மா எங்கே போயிருக்காங்க அப்படின்னா வெளியில் பணியாற்றுவதற்காக வெளியில் போயிருக்கா. அம்மா வர்ற வரைக்கும் காத்திருக்கிறா. அம்மா வந்ததுக்கப்புறம் அம்மா இது மாதிரி எங்கள் பள்ளியில் படத்தொகுப்பேடு ஒன்று உருவாக்க சொல்லியிருக்காங்க, அதை பற்றி எனக்கு ஏதாவது சொல்லுங்கம்மா, எனக்கு படத்தொகுப்பெல்லாம் வேணும் அப்படின்னு, படங்கள் விலங்குகளோட படங்கள்லாம் வேணும் அப்படின்னு சொல்கிறா. அப் அதை பற்றியது தான் அந்த விலங்குகள் படங்களை வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் இருக்காங்க, அதாவது வன அலுவலர் இருக்காங்க. அவங்க எங்கன்னா களக்காடுல உள்ள முண்டந்துறை அப்படிங்கிற இதில் பணியாற்றுறாங்க. அவங்கள்ட்டே போய் நேரடியாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு அவங்க அம்மா சொல்கிறா. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் இந்த லெசனில். இப்போ பாருங்கள், களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் இது வந்து நம்ம தமிழ்நாட்டோட இரண்டாவது மிகப்பெரிய காப்பகம். அப்போ தமிழ்நாட்டோட இரண்டாவது மிகப்பெரிய காப்பகம்னா முதல் காப்பகம் எது அப்படின்னா வண்டலூரில் உள்ள அறிஞர் அண்ணா விலங்கியல் காப்பகம் தான், அல்லது விலங்கியல் அது உயிரியல் காப்பகம்னு இருக்கும். அதுதான் என்னது முதல் காப்பகம். விலங்கோட முதல் காப்பகம் எது அப்படின்னாக்க வண்டலூரில் உள்ள அறிஞர் அண்ணா விலங்கியல் காப்பகம். இப்போ கவனிங்க, நம்ம இப்போ பார்க்குறது எது அப்படின்னா தமிழ்நாட்டோட இரண்டாவது பெரிய காப்பியம் காப்பகம். தமிழ்நாட்டோட இரண்டாவது பெரிய காப்பகம் எது அப்படின்னா களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம். கவனிங்க, பள்ளியிலிருந்து வீடு திரும்பிய ஆதினி தன் அம்மாவுக்காக காத்திருந்தாள். பணியில் இருந்து வீடு திரும்பிய அம்மாவிடம், அம்மா எனக்கு காட்டு விலங்குகள் பற்றிய புகைப்பட தொகுப்பு ஒன்று தயாரிக்க வேண்டி இருக்கிறது, அதற்கு தாங்கள்தான் உதவ வேண்டும் என்று கூறினாள். உடனே அம்மா என்ன சொல்கிறா, அப்படியா, எனக்கு தெரிந்த வன அலுவலர் ஒருவர் எங்கே ஒரு வன அலுவலர் ஒருவர் எங்கே இருக்கிறார் அப்படின்னாக்கா முண்டந்துறை புலிகள் காப்பகத்தில் பணியாற்றுகிறார். அவரிடம் முன்னிசைவு பெற்று நாளை நாம் அங்கு செல்லலாம் அப்படின்னு சொல்கிறா. உடனே வன அலுவலர் நம்மை காட்டுக்குள் அழைத்து செல்வார். அப்போது நீ காட்டு விலங்குகளை புகைப்படம் எடுக்கலாம், அவற்றை பற்றிய தகவல்களையும் தெரிந்து கொள்ளலாம். என்ன மகிழ்ச்சி தானே அப்படின்னு அவளோட அம்மா சொல்கிறா. மறுநாள் ஆதினியும் அவளது தாய் மலர்விழியும் முண்டந்துறை புலிகள் காப்பகத்திற்கு சென்றனர். அங்கு வன அலுவலர், அதாவது வனவர்னு சொல்லுவோம், ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்கிறோமா, அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா அவர்களை வரவேற்றார். அவர்கள் இருவரையும் பாதுகாப்பு ஊர்தியில் ஏற்றி காட்டுக்குள் அழைத்து சென்றார். இப்போ நம்ம வந்து காட்டுக்குள்ளேயெல்லாம் போகணும்னா நம்மளாம் நடந்து போனால் என்னாகும், அங்கே உள்ள விலங்குகள் நம்மளை தாக்கிவிடும். அதனால் என்ன செய்கிறாங்க, அந்த பாதுகாப்பு ஊர்தியில் ஏறி எங்கே போகிறாங்க, காட்டுக்குள்ளே போகிறாங்க. ஆதினி அவங்க கூட போகிறா. ஆ, எவ்வளவு பெரிய அடர்ந்த காடு, பார்க்கவே வியப்பாக உள்ளதே மாமா, இந்த காட்டை பற்றி சொல்லுங்களேன் அப்படின்னு யார்கிட்ட கேட்குறா, அந்த வன அலுவலர் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்கிட்ட கேட்குறா. உடனே வனவர் சொல்கிறாரு, மனித முயற்சியின்றி வளர்ந்த மரங்கள், செடிகள், கொடிகள், புல் புதர்கள், பூச்சி இனங்கள், பறவைகள், விலங்குகள் போன்ற பல்லுயிர்களின் வாழ்விடம்தான் இக்காடாகும். இது மாதிரி இருக்கிறதா காடுனா என்ன அப்படின்னு காட்டை பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்குறா. அப்போ காடுனா என்ன? மனித முயற்சியின்றி வளர்ந்த மரங்கள், செடிகள், கொடிகள், புல் புதர்கள், பூச்சி இனங்கள், பறவைகள், விலங்குகள் போன்ற பல்லுயிர்களின் வாழ்விடம்தான் இக்காடாகும். இடையிடையே காட்டாறுகளும் நீரோடைகளும் இருக்கும். இதுலேருந்து என்ன கொஸ்டின் கேட்கலாம்னா கவனிங்க, காடு வரையறை கூறு. காடு என்றால் என்ன அல்லது காட்டை பற்றி வரையறைன்னா இந்த பாயிண்டை நீ எழுதிக்கலாம். மலர்விழி, காடு பார்ப்பதற்கு மிகவும் அழகாக உள்ளது. இந்த புலிகள் காப்பகம் பற்றி நாங்கள் தெரிந்து கொள்ளலாமா ஐயா? வனவர், இது தமிழ்நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய காப்பகம். நான் முன்னாடியே சொன்னேன், இது தமிழ்நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய காப்பகம். அப்போ முதல் காப்பகம் எது? வண்டலூரில் உள்ள அறிஞர் அண்ணா விலங்குகள் காப்பகம் தான் என்னது? முதல் காப்பகம். அப்போ தமிழ்நாட்டின் முதல் காப்பகம் வண்டலூர். இரண்டாவது மிகப்பெரிய காப்பகம் எதுனா களக்காடுல உள்ள முண்டந்துறை. இப்போ கவனிங்க, இது மொத்தம் எத்தனை சதுர சதுர கிலோமீட்டர் அப்படின்னா எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு சதுர சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. எவ்வளவு பரப்பளவு? எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. சரி, இங்கே என்னென்னலாம் விலங்குகள் இருக்குது அப்படின்னா இங்கு யானை, புலி, சிறுத்தை, மான், கரடி, காட்டு மாடு போன்ற அரிய விலங்குகள் வாழ்கின்றன. அவற்றையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு யார் சொல்கிறது? அந்த வனவர் சொல்கிறாரு. ஆதினி, இன்று எல்லா விலங்குகளையும் பார்க்க முடியுமா மாமா அப்படின்னு கேட்குறா. அப்படி சொல்ல முடியாது, நாம் பயணம் செய்யும் பாதைக்கு அருகில் வரக்கூடிய விலங்குகளை தான் நம்ம பார்க்கலாம். எல்லா விலங்குகளையுமே இன்னைக்கு பார்க்க முடியுமான்னு கேட்குறா. இவங்க வந்து எதில் போகிறாங்க? பாதுகாப்பு ஊர்தியில் போகிறாங்க. அப்படி போகும்போது அவங்கள வந்து எது கிராஸ் பண்ணி செ அவங்க பாதையை எது கடந்து செல்லுதோ அதை தான் நாம் என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும் அப்படின்னு வனவர் சொல்கிறாரு.
மலர்விழி, அவை இருக்கும் இடங்களுக்கு சென்று பார்க்க முடியாதா ஐயா? வனவர், எல்லா இடங்களுக்கும் செல்ல முடியாது. காட்டு விலங்குகளுக்கு துன்பம் தருவது சட்டப்படி குற்றமாகும். நம்ம வந்து என்னது எல்லா இடத்துக்குமே நம்ம பாதுகாப்பு உறுதியில் சொல்ல முடியாது. விலங்குகளுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, போய் துன்பம் கொடுக்கக்கூடாது. அது மாதிரி தருவது சட்டப்படி குற்றமாகும். நாம் அரசு அனுமதித்துள்ள ஒரு குறிப்பிட்ட தூரம் வரையும் தான் போகணும்னு இருக்கும், அங்கேயே போட்டிருப்பாங்க. அந்த பகுதி வரைக்கும் தான் நம்ம என்ன செய்யலாம், போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கவனிங்க, நாம் அரசு அனுமதித்துள்ள தூரம் வரை சென்று வரலாம், கவலை வேண்டாம். அவ்விடத்திற்குள்ளேயே அனைத்து விலங்குகளையும் நம்மால் பார்க்க முடியும். இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே தூரத்தில் என்னன்னா ஒரு யானை கூட்டம் ஒன்று சென்று கொண்டிருந்தது. அதை பார்த்த ஆதினி, நீங்களாம் பார்த்தோன்னே என்ன சொல்லுவீங்க, உடனே கத்த ஆரம்பிச்சிருவீங்களா? அதுபோல் அவள் என்ன பண்ணுறா, ஐ யானை யானை என்று மகிழ்ச்சியுடன் கைத்தட்டினாள். பின்பு என்ன செய்கிறா, யானைகளை புகைப்படம் எடுத்துக்கிறா. இப்போ யானையை பார்த்துட்டா, இப்போ யானைகளை என்ன செய்கிறா, புகைப்படம் எடுத்துக்கொண்டாள். யானையை பார்க்குறான் பாருங்க. இந்த யானைகளில் வந்து இரண்டு யானைகளில் இரண்டு பிரிவுகள் இருக்குது. ஒன்று ஆசிய யானை, ஆப்பிரிக்க யானை. ஆசிய யானை, ஆப்பிரிக்க யானை. ஆதினி மாமாட்ட கேட்குறா. யாரே மாமான்னா இங்கே வனவர். மாமா, யானையை பற்றிய புதிய தகவல்கள் ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்கிறான். வனவர் சொல்கிறாரு, உலகில் இரண்டு வகையான யானைகள் உள்ளன. உலகில் எத்தனை வகையான யானைகள் உள்ளன? இரண்டு வகையான யானைகள் உள்ளன. ஒன்று ஆசிய யானை, இன்னொன்று ஆப்பிரிக்க யானை. மேலே பிக்சரில் காமிச்சேன் பார்த்தீங்களா படத்தில் பாருங்கள். ஒன்று ஆசிய யானை, மற்றொன்று ஆப்பிரிக்க யானை. சரி, அவை இரண்டுக்கும் என்ன வேறுபாடு மாமா? அது நீ கேட்குறா. அவை இரண்டுக்கும் என்ன வேறுபாடு மாமா அப்படின்னு கேட்குறா. மலர்விழி அவளுக்கு தெரிஞ்சதை சொல்கிறா. அவளோட மலர்விழி யார் அப்படின்னா ஆதினியோட அம்மா. எனக்கு தெரியும், ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு தந்தம் உண்டு. ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு தந்தம் உண்டு, பெண் யானைக்கு தந்தம் இல்லை. ஆனால் ஆப்பிரிக்க யானைகளில் இரண்டுக்குமே தந்தம் உண்டு. ஆப்பிரிக்க யானைகளில் ஆண் பெண் அப்படிங்கிற இரண்டு யானைக்குமே என்ன உண்டு, தந்தங்கள் உண்டு. ஆனால் ஆசிய யானைகளில் எதுக்கு மட்டும் உண்டு? ஆண் யானைக்கு மட்டும் தந்தம் உண்டு, பெண் யானைக்கு தந்தம் இல்லை. உடனே இதை சரிதானே ஐயா அப்படின்னு வனவர்கிட்ட கேட்குறாரு. வனவர் சொல்கிறாரு, சரியாக சொன்னீர்கள். அது மட்டுமின்றி அவற்றின் உயரம், நிறம், நகம் ஆகியவற்றிலும் சில வேறுபாடுகள் உள்ளன. ஆசிய யானைகளையும் ஆப்பிரிக்க யானைகளையும் என்னது சில வேறுபாடுகள் உள்ளன அப்படின்னு சொல்கிறாரு. ஆதினி சொல்கிறா, மாமா யானைகள் எப்போதும் கூட்டமாகத்தான் இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. யானைகள் எப்பவுமே என்ன செய்யும், கூட்டமாக தான் இருக்கும், தனியாக வந்து வராது. அப்படி தனித்து வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு ஏதாவது ஆபத்தை உண்டாக்கும். அப்போ யானைகள் எப்போவுமே என்னவா இருக்கும்னா கூட்டமாக, தனித்து வந்தால் என்ன ஆகும்னா அது ஏதாவது இடையூறுகள் ஏற்பட்டு மற்றவங்கள தாக்க ஆரம்பிச்சிடும். அப்போ யானைகள் எப்பொழுதுமே என்னவாக இருக்கும்னா கூட்டமாகத்தான் வாழும். இந்த கூட்டத்திற்கு ஒரு பெண் யானை தான் தலைமை தாங்கும். யானைகள் எப்பொழுதும் கூட்டமாக தான் வாழும். இந்த கூட்டத்திற்கு ஒரு பெண் யானை தான் தலைமை தாங்கும். யானைகள் தங்களுக்கு தேவையான தண்ணீர், உணவு ஆகியவற்றிற்காக இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கும். அது என்ன, எதுக்காக யானை போயிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு தேவையான உணவு, தண்ணீர் இதுக்காக என்ன செய்யும் அப்படின்னா இடம் விட்டு இடம் போய்கிட்டே இருக்கும், இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு யானை நாள் ஒன்றுக்கு எவ்வளவு புல் சாப்பிடும் அப்படின்னா இரநூத்தி ஐம்பது கிலோ புல் சாப்பிடும். எவ்வளோ புல் சாப்பிடும் அப்படின்னா இரநூத்தி ஐம்பது கிலோ புல் சாப்பிடும். புல் புல் மட்டும் கிடையாது, இலைத்தழைகளையும் உணவாக உட்கொள்ளும். அதற்கு குடிக்க எவ்வளவு தண்ணீர் தேவைப்படும் அப்படின்னா அறுபத்தைந்து லிட்டர் தண்ணீர் தேவைப்படும். எவ்வளவு? அறுபத்தைந்து லிட்டர் தண்ணீர் தேவைப்படும். யானை மிகுந்த நினைவாற்றல் கொண்ட விலங்கு. யானை வந்து மிகுந்த நினைவாற்றல் கொண்ட விலங்கு. அது பாசம் நிறைந்த விலங்கும் கூட. அது மற்றவங்கள்ட்ட பாசமாகவும் இருக்கும். நீங்கள் படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அப்போல்லாம் எப்படி யானை வந்து நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்குற மாதிரி இருக்கும், பாசமாகவும் இருக்கும். மனிதர்கள்ட்ட எப்படி இருக்கும் அப்படின்னா பாசமாகவும் இருக்கும். மலர்விழி. ஆனால் யானைகள் மனிதர்களை தாக்குவதாக செய்தித்தாள்களில் செய்திகள் வருகின்றனவே ஐயா, அப்படியெல்லாம் சொல்கிறோம். அப்புறம் ஏன் மனிதர்களை வந்து யானைகள் தாக்குது அப்படின்னா, யானைகள் பொதுவாக மனிதர்களை தாக்குவது இல்லை. அவற்றின் வழித்தடங்களில், நான் சொன்னேன் பார்த்தியா, தனியாக போகும்போதோ அல்லது வழித்தடங்களில் குறுக்கிடும் போது தான் மனிதர்களை தாக்குகின்றன. மேலும் யானைக்கு வந்து கண் பார்வை குறைவு. யானைக்கு என்ன குறைவு அப்படின்னா கண் பார்வை குறைவு. ஆனால் கேட்கும் ஆற்றலும் மோப்பாற்றலும் மிகுதி. யானைக்கு கண் பார்வை தான் குறைவு, ஆனால் கேட்கும் ஆற்றலும் மோப்பாற்றலும் மிகுதி. இந்த மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்திலேயே யானைகள் என்ன பண்ணுது அப்படின்னா அந்த இடத்தை விட்டு கொஞ்சம் கடந்து சென்றுவது. அப்புறம் இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஊர்தி தொடர்ந்து மேலே போயிட்டுருக்கு. வனவர், அதோ அந்த மரத்தின் இருப்பது மரத்தின் மீது இருப்பது என்னவென்று சொல்லுங்கள் பார்ப்போம். ஆதினிக்கிட்டே கேட்குறாரு. உடனே ஆதினி சொல்கிறா, ஆ எவ்வளவு பெரிய கரடி அப்படின்னு சொல்கிறா. இப்போ கரடிக்கு மரம் ஏற தெரியுமா? கரடிக்கு மரம் ஏற தெரியும். கரடிக்கு மரம் ஏற தெரியுமான்னு என்ன? கரடிக்கு மரம் ஏற தெரியும். கரடி வந்து ஒரு அனைத்துண்ணி. வனவர் சொல்கிறார், கரடி வந்து ஒரு ஓர் அனைத்துண்ணி. அது எதெல்லாம் சாப்பிடும் அப்படின்னா பழங்கள், தேன் போன்றவற்றை சாப்பிடும். அடுத்து மரங்களில் ஏறும், மரங்களில் ஏறக்கூடிய சக்தி வாய்ந்தது. அடுத்து உதிர்ந்த மலர்கள், காய்கள், கனிகள், புற்றீசல் ஆகியவற்றையும் தேடி உண்ணும். அதனால தான் என்ன சொல்கிறோம், கரடியை நம்ம வந்து ஒரு அனைத்துண்ணி அப்படின்னு சொல்கிறோம். கரையான் அதற்கு மிகவும் பிடித்த உணவு. இப்போ கரடிக்கு மிகவும் பிடித்த உணவு எது அப்படின்னா கரையான். என்னெல்லாம் சாப்பிடும் அப்படின்னா பூக்கள், பழங்கள், தேன், அடுத்து காய்கள், கனிகள், புற்றீசல், கரையான் இதெல்லாம் சாப்பிடும். அதனால் கரடியை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஒரு அனைத்துண்ணி. கரடி ஏன் ஒரு அனைத்துண்ணி அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். அடுத்து கரடிக்கு மரம் ஏற தெரியுமா? கரடிக்கு மரம் ஏற தெரியும்.
அடுத்து கவனிங்க, தே இப்போ கரடிக்கு என்ன பிடிச்சது? தேன் பிடிக்கும்னு சொல்கிறோம். அப்போ தேன் கூட்டை கலைக்கும் போது தேனீக்கள் அதை கொட்டை விடாதா ஐயா அப்படின்னு மலர்விழி கேட்குறான். கரடியை வந்து தேனீக்கள் வந்து கொட்ட முடியாது. ஏன் அப்படின்னா கரடியின் உடலை வந்து எது போர்த்தி இருக்கும்னா அடர்ந்த முடிகள் போர்த்தி இருக்கும். அதனால் என்ன செய்ய முடியாது அப்படின்னா தேனீக்கள் வந்து கரடியை கடிக்க முடியாது. இப்போ கவனிங்க, கரடியின் உடலை போர்த்தி இருக்கும் அடர்ந்த முடிகள் தேனீக்களிடமிருந்து அதனை காப்பாற்றிவிடும். நன்கு வளர்ந்த கரடி நூற்றி அறுபது கிலோ எடை வரை இருக்கும். நன்கு வளர்ந்த கரடி எப்படி இருக்குன்னா இது குட்டியாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது குட்டியாக இருக்கிற கரடி. அப்போ நன்கு வளர்ந்த கரடி எவ்வளோ இருக்கும் அப்படின்னா நூற்றி அறுபது கிலோ வரை எடை இருக்கும். உடனே என்ன செய்கிற ஆதினி தன்னோட அலைபேசியில் கரடியை புகைப்படம் எடுத்துக்கொண்டாள். இன்னும் ஒரு அப்போ தான் சொல்கிறேன், நம்ம வந்து யானையை பார்த்துட்டோம், கரடியை பார்த்துட்டோம், இன்னும் ஒரு புலி கூட நம்ம கண்ணில் படவில்லை என்று ஆதினி சிந்தித்து கொண்டே இருந்த பொழுது வனவர் ஊர்தியை நிறுத்தினார். அப்போ நிறுத்தும் போது சற்று தொலைவில் வந்து புல்வெளி மீது புலி ஒன்று படுத்திருந்தது. வனவர் அதை அனைவருக்கும் காட்டுறார். அப்போ தான் அந்த புல்வெளி மீது ஒரு புலி படுத்திருக்கு. அதை வந்து என்ன செய்கிறார் அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் அப்போ அவங்களுக்கு காமிக்கிறாரு. கவனிங்க, தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி தெரிந்து கொள்வோம் பகுதியில் கவனிங்க. தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் எது அப்படின்னா மேட்டுப்பாளையம், கோவை மாவட்டமே. கோவை மாவட்டத்தில் உள்ள மேட்டுப்பாளையம். அடுத்து கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் என்னென்ன படிப்புகள்லாம் இருக்குது அப்படின்னா இளநிலை வனவியல், முதுநிலை வனவியல் ஆகிய படிப்புகள் உள்ளன. இதுலேருந்து என்ன கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னா தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் எது அப்படின்னு கேட்கலாம். அப்போ அமைந்துள்ள இடம் எது அப்படின்னா கோவை மாவட்டத்தில் உள்ள மேட்டுப்பாளையம். அடுத்து கோவையில் உள்ள பல்கலை வேளாண் பல்கலைக்கழகங்களில் என்னென்ன படிப்புகள் உள்ளன அப்படின்னா இளநிலை வனவியல், முதுநிலை வனவியல். அதான் நம்ம சொல்லுவோம்ல ஃபாரஸ்ட்ரி அப்படிங்கிறோம்ல, பிஎஸ்சி ஃபாரஸ்ட்ரி, எம்எஸ்சி ஃபாரஸ்ட்ரி ஆகிய படிப்புகள் உள்ளன. அடுத்து இப்போ என்ன பார்த்தாங்க அப்படின்னாக்கா வனவர் எதை காமிக்கிறாருன்னா ஒரு புலி வந்து எதன் மீது படுத்திருக்கு, புல் மீது படுத்திருக்கு. அதை வந்து வனவர் காமிக்கிறாரு. உடனே ஆதினி என்ன சொல்கிறா, எனக்கு அச்சமாக உள்ளது, புலி நம்மை தாக்கிவிட்டால் என்ன செய்வது, வாருங்கள் திரும்பி விடலாம் அப்படின்னா. இவங்க வந்து பக்கத்துலேயும் போகலை, இவங்க போயிருக்கிறது வந்து ஒரு பாதுகாப்பு ஊர்தியில் தான் போயிருக்கிறாங்க. அப்போ புலியை பார்த்தோன்னே எனக்கு அச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். பயப்பட வேண்டாம். உடனே என்ன சொல்கிறாரு வனவர், அச்சம் வேண்டாம் ஆதினி, புலி மனிதர்களை தாக்குவதில்லை. புலி வந்து இரவில் மட்டுமே வேட்டையாடும் தன்மை கொண்டது. இப்போ இரவில் மட்டுமே வேட்டையாடுற தன்மை கொண்டதுனால இப்போ என்ன செய்யாது, அது பாட்டும் நம்மளை தாக்காது அப்படின்னு சொல்கிறான் சொல்கிறாரு. உடனே ஆதினி, அப்படியா, நான் இங்கிருந்தபடியே என்ன செய்கிறேன், புகைப்படம் எடுத்துக்கொள்கிறேன் மாமான்னு என்ன செய்கிறா அப்படின்னா அங்கே வந்து அந்த புலியை வந்து படம் எடுத்துக்கிட்டு இருக்கா.
இங்கு ஒரே ஒரு புலிதானே இருக்கிறது? வனவர், ஆமாம், புலிகள் தனித்து வாழும் இயல்புடையவை. ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் ஒரு புலி மட்டுமே வாழும். மற்ற புலிகள் வந்து அந்த எல்லைக்குள் செல்லாது. இப்போ புலிகள் வந்து என்னது? தனித்து வாழும் இயல்பு கொண்டவை. ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் என்ன செய்யும் அப்படின்னா ஒரு புலிகள் மட்டுமே வாழும், மற்ற புலிகள் வந்து அந்த எல்லைக்குள் செல்லாது. கருவுற்ற புலியானது தொண்ணூறு நாட்களில் இரண்டு அல்லது மூன்று குட்டிகள் ஈனும். கருவுற்ற புலியானது எத்தனை நாட்கள் அப்படின்னா தொண்ணூறு நாட்களில் இரண்டு அல்லது மூன்று குட்டிகள் ஈனும். அந்த குட்டிகளை இரண்டு ஆண்டுகள் வரை வளர்த்து வரும். இப்போ என்ன செய்யும் அப்படின்னா அந்த குட்டிகளை வந்து இரண்டு ஆண்டுகள் வரை வளர்த்து வரும். அவை வேட்டையாட கற்றவுடன் அவற்றுக்கான எல்லைகளையும் பிரித்து தனியாக அனுப்பிவிடும். இப்போ ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே ஒரு புலியால் தான் வசிக்க முடியும். அது வந்து மற்ற விலங்குகளை வேட்டையாட கற்ற கற்றுக்கொள்கிற வரைக்கும் என்ன செய்யும் அப்படின்னா தன்னோடையே வச்சுக்கும். அது கற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுங்களேன் வேட்டையாட, உடனே என்ன செய்யும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு எல்லைகளை பிரித்து கொடுத்து நீ இந்த எல்லைக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யும் அப்படின்னா கொண்டு போய் அனுப்பி விட்டுரும். அது வரைக்கும் என்ன செய்யும்னா அது தன்னோடவே வச்சுக்கும். இதை இப்போ கேட்டுட்டு ஆதினி சொல்கிறா, ரொம்ப அரிய தகவலாக இருக்கிறதே. புலிகள் எப்படி இருக்கும்? தனித்து வாழும் இயல்புடையவை. ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் ஒரு புலிகள் மட்டும்தான் வாழும், ஒரு புலி மட்டுமே வாழும் இயல்புடையது. வனவர் சொல்றார், ஆம், புலி ஒரு புலிதான் ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு. இந்த கொஸ்டின் கேட்கலாம். ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு எது அப்படின்னா புலி. புலிதான் ஒரு காட்டோட வளத்தை குறிக்கும் குறியீடு. புலி தனக்கான உணவையும் வேட்டையாட பின்பு வேறு எந்த விலங்கையும் வேட்டையாடுவதில்லை. எனவே அதனை பண்புள்ள விலங்கு என்று நாங்கள் கூறுவோம். இரவுல கவனிங்க, பகலில் வேட்டையாடுது, இரவுல தான் வேட்டையாடும். அதுவும் தனக்கு தேவையான உணவு கிடைச்சிருச்சுன்னா மறுபடியும் என்ன செய்யாது, வேட்டையாடாது. அதனால் என்ன சொல்கிறோம் அப்படின்னா புலியை அதனை பண்புள்ள விலங்கு என்று நாங்கள் கூறுவோம். சரி, காட்டுக்குள் நமக்கு அனுமதிக்கப்பட்ட இடம் வரைக்கும் வந்துவிட்டோம். இனிமேல் நம்ம என்ன செய்யக்கூடாது, இதுக்கு மேலே நம்ம காட்டுப்பகுதியை கடந்து செல்லக்கூடாது. நாம் இனிமேல் எங்கே போகலாம், அலுவலகம் செல்வோம் அப்படின்ட்டு என்ன செய்கிறார் வனவர், திரும்பி அழைச்சிட்டு போகிறாரு. ஆதினி சொல்கிறா, காட்டுக்கு அரசன் என்று சிங்கத்தை சொல்கிறார்களே மாமா, அது பற்றி சொல்லுங்கள் மாமா அப்படின்னு சொல்கிறா. வனவர், உலகில் ஆசிய சிங்கம், ஆப்பிரிக்க சிங்கம் என இரண்டு வகை சிங்கங்கள் வாழ்கின்றன. சிங்கங்களை பற்றி யார் கேட்குறா? ஆதினி கேட்குறா. உடனே என்ன சொல்கிறாரு, உலகில் மொத்தம் எத்தனை சிங்கங்கள் இருக்குது வகைனா இரண்டு வகை சிங்கங்கள் இருக்குது. ஒன்று வந்து ஆசிய சிங்கம், இன்னொன்று ஆப்பிரிக்க சிங்கம். இந்தியாவில் குஜராத் மாநிலத்தில் கிர் சரணாலயத்தில் மட்டுமே ஆசிய சிங்கங்கள் உள்ளன. அப்போ சிங்கங்கள் உள்ள பகுதி எது அப்படின்னா இந்தியாவில் குஜராத்தில் உள்ள கிர் சரணாலயம். எந்தது? கிர் சரணாலயம். அப்படியே அண்டர்லைன் பண்ணிக்க, கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணு.
அடுத்து இவை வந்து நீளம், உயரம், பருமன், எடை, பலம், வேட்டை திறன் ஆகிய அனைத்திலும் சிங்கத்தை விட புலியே உயர்ந்தது. எனவே இயற்கை விஞ்ஞானிகள் புலியை காட்டுக்கு அரசன் என்கிறார்கள். ஆனால் முன்னாடி என்ன சொன்னாங்க? புலியை தான் காட்டுக்கு அரசன் சொன்னாங்க. நம்ம இப்போ என்ன சொல்கிறோம்? சிங்கத்தை தான் காட்டுக்கு அரசனுங்கிறோம். சிங்கத்தை விட பலம் வாய்ந்தது எது அப்படின்னாக்கா புலி தான். இப்போ ஊர்தி என்ன செய்யுது அப்படின்னா அலுவலகம் நோக்கி போய்கிட்டு இருக்கு. அப்போ அவங்க செல்லும்போது ஒரு புள்ளிமான் என்ன வருது? குறுக்கிடுது. அது தன்னோட குட்டியோட புல்தரையில் நின்று கொண்டிருந்தது. அதை பார்த்தவுடன் ஆதினி ஊர்தியை வந்து நிறுத்த சொல்கிறா. நிறுத்த சொல்லிட்டு என்ன பண்ணுறா அப்படின்னா கீழே இறங்கி புகைப்படம் எடுத்துக்கொண்டாள். பாருங்க, அந்த மான் இருக்கு. மான் வந்து தன்னோட குட்டியோட இருக்கு படத்தில் பாருங்க. அடுத்து வனவர் ஆதினி, இவை வந்து என்ன மான்கள் அப்படின்னா புள்ளி மான்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ புள்ளி மான்கள்லாம் வேற மான்களும் இருக்கா அப்படிங்கிறப்ப இந்தியாவில் மொத்தம் எவ்வளோ இருக்குது அப்படின்னா சருகு மான், மிலா மான், வெளிமான் என பல வகையான மான்கள் உள்ளன. இப்போ சருகு மான் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்குது பார்த்தீங்களா பூனை, அதை விட கொஞ்சம் பெரிய சைஸாக அந்த அளவில் இருக்கும். அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா சருகு மான் அப்படிம்போம். மிலா மான் அப்படிங்கிறது இது ஒரு வகையான மான். இப்போ மான்கள் வந்து எல்லா வகை மான்களிலும் நம் நாட்டு புள்ளி மான்களே அழகில் சிறந்தவை. அழகில் சிறந்தது எதுனா நம்ம நாட்டு புள்ளி மான்களே அழகில் சிறந்தவை என்பர். இப்போ இதுலேருந்து என்ன கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னா இந்தியாவில் எத்தனை வகையான மான்கள் உள்ளன அப்படின்னாக்கா என்னென்ன சொல்லணும்? சருகுமான், மிலாமான், வெளிமான், அடுத்து நம்மளோட புள்ளிமான். அழகான மான்கள் எது அப்படின்னாக்கா நம் நாட்டில் உள்ள உள்ள புள்ளிமான்களே அழகில் சிறந்தவை. அடுத்து ஆதினியும் அவள் தாய் மலர்விழியும் என்ன செய்கிறாங்க? வன அலுவலருக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றனர். தன்னோட படத்தொகுப்புக்கு தேவையான விலங்குகளையும் என்ன செய்கிறா? அந்த காப்பகத்திலேயே எடுத்துக்கிட்டு அந்த குறிப்புகளையும் எடுத்துக்கிட்டு மகிழ்ச்சியோட வீடு திரும்புகிறா. மாணவர்களே, நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா காடுகள் பற்றியும் காடுகளில் உள்ள விலங்குகளான யானைகள் பற்றியும் யானைகளோட வகைகள் பற்றியும் பார்த்தோம். அடுத்து கரடி, சிங்க, புலி இதெல்லாம் பற்றி பார்த்தோம். இப்போ அடுத்து மதிப்பீடு பார்க்கலாம். மதிப்பீடு: சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆசிய யானைகளில் ஆண் பெண் யானைகளை வேறுபடுத்துவது எது? முன்னாடியே சொல்லியிருக்கோம். ஆப்பிரிக்க யானைகளில் என்ன இருக்கும் அப்படின்னா ஆண் பெண் வேறுபாடுகள் இருக்காது, ரெண்டுக்குமே தந்தம் இருக்கும். அப்போ ஆசிய யானைகளில் ஆண் பெண் வேறுபாடுகளை சொல்கிறது எது அப்படின்னா காது, தந்தம், கண், கால் நகம்னு கொடுத்துருக்காங்க. எது வேறுபாடுகளை கூறுவது அப்படின்னா தந்தம். இதை அண்டர்லைன் பண்ணிக்க. தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் எது அப்படின்னா முண்டந்துறை. ஊர்னு கேட்டால் களக்காடு அப்படின்னு எழுதிக்கிங்க, அதில் ஊர் கே கொடுக்கல, இடம் வந்து முண்டந்துறை. அடுத்து காட்டாறு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது காடு கூட்டல் ஆறு.
கொஸ்டின் நம்பர் நாலு, அனைத்துண்ணி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அனைத்து கூட்டல் உண்ணி. அடுத்து அஞ்சு, நேரம் கூட்டல் ஆகி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நேரமாகி. ஆறாவது கொஸ்டின், வேட்டை கூட்டல் ஆடிய என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வேட்டையாடிய.
சரி, அவருக்கு நிதினுக்கு காசு கொடுத்தீங்களா? நூறுரூவா தான். சரி, கொடுங்க. நூறு கொடுங்க. எட்டு ரூபா.
இதுலேருந்து என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்பாங்க, எப்படி கேட்பாங்கன்னு சொல்கிறேன், குறிச்சிங்க. காடு வரையறுக்கு அப்படின்னா உன்னோட ஃபஸ்ட் லெசன் ஃபஸ்ட்டு பேராவில் உள்ள வளம் நிறைந்த நிலம், அடர்ந்த மரம், செடி கொடி அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதியில் உள்ளது காடு வரையறை அப்படிங்கிற கொஸ்டினை அண்டர்லைன் பண்ணி அப்படியே எழுதிக்க, காடு வரையறை. அடுத்து யானைகள் மனிதர்களை ஏன் தாக்குகின்றன அப்படின்னா, யானைகள் வந்து பொதுவாக பேஜ் நம்பர் முப்பத்தி நாலில் வனவர் அப்படின்னு இருக்கும் பாருங்கள், அதுக்கு மேலே யானைகள் பொதுவாக மனிதர்களை தாக்குவது இல்லை, அவற்றின் வழித்தடங்களில் குறுக்கிடும் போது தான் மனிதர்களை தாக்குகின்றன அப்படிங்கிறத எழுதிக்குங்க. அடுத்து மானின் வகைகள் சிலவற்றின் பெயர்களை கூறுக அப்படின்னா லாஸ்ட் பேஜில் சொன்னேன் பார்த்தீங்களா, சருகுமான், மிலாமான், வெளிமான் அப்படிங்கிறத எழுதிக்கிங்க. அடுத்து காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு எது அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு எது, எந்த விலங்கு சொல்கிறோம் அப்படின்னா புலி. யானை கூட்டத்திற்கு எது தலைமை தாங்கும் அப்படின்னா ஒரு பெண் யானை தான் தலைமை தாங்கும். கரடிகளை தேனீக்களிடமிருந்து காப்பது அதனோட அடர்ந்த முடி. அடுத்து புலிகள் குறித்து நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை தொகுத்து எழுதுக அப்படின்னா அந்த புலிகள்ங்கிற பகுதியில் இருக்கிறதுல பேஜ் நம்பர் முப்பத்தி அஞ்சு புலிகள் தனித்து வாழும் இயல்புடவை அப்படின்ட்டு அதிலேருந்து கீழே உள்ள பாரா பண்புள்ள விலங்கு என்று நாங்கள் கூறுவோம் வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த கொஸ்டினுக்கு ஆன்சராக எழுதிக்குங்க. அடுத்து காடுகளை அழிப்பதால் ஏற்படும் விளைவுகளை எழுதுக அப்படின்னா காடுகள் அழிவதால் என்னென்னலாம் விளைவுகள் ஏற்படுங்கிறத நீ ஓனாக எழுதிக்க. இது சிந்தனை வினா. இப்போ எடுத்துக்காட்டாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இப்போ காடுகள் அழிப்பதனால் வந்து என்ன ஆகுது அப்படின்னா அதிகமான கார்பன் டை ஆக்சைடு உருவாகுது. அடுத்து மரங்கள்லாம் வெட்டப்படுவதனால என்ன ஆகுது அப்படின்னாக்கா விலங்குகளுக்கு வசிப்பிடம் இல்லாமல் போகுது. இது மாதிரி வச்சுருந்து நீனா இன்னும் ஒரு ஆறு பாயிண்ட் எழுதிக்குங்க. நன்றி மாணவர்களே. இது வரைக்கும் நம்ம நடத்துனதுலேருந்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நன்றி மாணவர்களே. இது வரைக்கும் நாம் இயல் இரண்டில் விலங்குகள் உலகம் பற்றி பார்த்தோம். அதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் உடனே எனக்கு கால் பண்ணி கேளுங்க. நல்லா படிங்க. படிக்கிறத அன்னன்னைக்கு எழுதி பாருங்கள். கொஸ்டின் ஆன்சர்லாம் அன்னன்னைக்கே சொல்லிடுறேன், குறிச்சிக்குங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.